This video is sponsored by BuyMote mobile app. இந்த மொபைல் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வாங்கிக்கலாம். க்ராசரிஸ்லேருந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வரைக்கும் வாங்கிக்கலாம். இதற்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.
Hi friends, welcome to our Mathu Hema YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல 10 எண்ணெய் கத்திரிக்காய் நல்லா குட்டியாக உள்ளது எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் நமக்கு அது ஃப்ரை பண்ணி போடும்போது கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்ம எப்படி கட் பண்ணி எப்படி ஃப்ரை பண்ணலாம், அதுக்கடுத்து எப்படி குழம்பு வைக்கலாம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க.
இப்போ இந்த கத்திரிக்காவை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த அருக்கு பார்த்திங்களா, இந்த இடத்துல ஒரு நாளாக கீறிக்கோங்க. அது எப்படி கீறணும்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்படி இப்படி ஒரு வெட்டு வெட்டிக்கோங்க. அதுக்கடுத்து அதுலேயும் பாதியாக இந்த அளவுக்கு வெட்டிக்கோங்க. வெட்டிக்கிட்டிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி 4 பார்ட்டாக கிடைக்குதா? இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா கத்திரிக்காயும் வெட்டிட்டு உங்களுக்கு இந்த காம்பு வேணும் அப்படின்னா இதை வந்து வச்சுக்கோங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு வேண்டாம், அதனால் மேலே உள்ளதை மட்டும் நான் வெட்டி எடுத்துக்கிறேன். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி தொடச்சி எடுத்துக்கோங்க, சரியா? அப்படின்னா தான் நமக்கு எண்ணெயில் போடும்போது தெரிக்காது, இல்லைன்னா எண்ணெயில் போடும்போது தெரிக்கும். இதே மாதிரி அவ்வளோ கத்திரிக்காயும் கட் பண்ணிவிட்டு என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். இப்போது முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுக்கிட்டு நமக்கு வந்து இப்போ எண்ணெய் கத்திரிக்காய்ன்றதுனால எண்ணெய் அதிகமாக தேவைப்படும். அதனால் எவ்வளோ எண்ணெய் வேணுன்றதை நான் சொல்லிடுறேன். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வேணும், கண்டிப்பாக வேணும். அந்த எண்ணெயிலே வந்து நம்ம கத்திரிக்காயை வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் வந்து நம்ம கொஞ்சோல நமக்கு தேவையான வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிட்டு மீதி எண்ணெயை எடுத்து தாளித்து நம்ம பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு அந்த 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும். இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா தான் நமக்கு வந்து அந்த கத்திரிக்காய் வதக்கி எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். எண்ணெய் கத்திரிக்காய்ன்றதுனால கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் செலவாகும். இப்போ இந்த இருக்கு பார்த்தீங்களா, நம்ம வெட்டி வச்சிருந்த கத்திரிக்காய் நாலாக வெட்டி வச்சுருக்கோமா. இதை வந்து இப்போ ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துக்கும் போது பத்திரமா சேர்த்துக்கோங்க. தண்ணி இருந்துச்சுன்னா நம்ம மேலே வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வெடிக்காத மாதிரி பொறுமையாக சேர்த்துக்கோங்க.
இதே மாதிரி அவ்வளோத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா கரைஞ்சிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையுமே நம்ம ஒரே சைடாக நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் என்ன செய்யலான்றதை பார்க்கலாம். பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு கலர் மாறணும். இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததுக்கப்புறம் இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் உள்ள எண்ணெயை எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு வந்து இவ்வளோ எண்ணெய் போதும். இதில் வந்து நம்ம இப்போது வெங்காயம் போட்டுக்கலாம். நறுக்குன்னா 2 பெரிய வெங்காயம் போடணும். 2 பெரிய வெங்காயம் போட்டு நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். ஓகேவா? இப்போ போட்டுக்கோங்க. நல்லா பெரிய வெங்காயமே 2 வெங்காயம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கண்ணாடி பதம் வரணும். கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கணும். நம்ம எப்படியே வதக்கிட்டே இருந்தோம்னா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் போதும். நீங்கள் வந்து பெரிய வெங்காயமே வந்து ரஃப்பாக சாப் பண்ணாலே போதும். ஏன்னா நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம். அதனால் நீங்கள் ரஃப்பாக சாப் பண்ணி நீங்கள் வந்து இதை எப்படியே வதக்கிக்கோங்க. நல்லா கண்ணாடி பதம் வரட்டும். கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்தாச்சுல வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இருக்குல்ல, இஞ்சி பூண்டு வந்து ஒரு துண்டு இஞ்சும் 4 பல் பூண்டும் நான் வந்து இப்படி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இதை கொஞ்சம் வதக்கினாலே போதும். வதக்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியுமே வந்து நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக வந்து 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அந்த 2 தக்காளியுமே போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இதுவுமே இதே மாதிரி கொஞ்சம் வதங்கினாலே போதும். ரொம்ப நல்லா மையாக வதங்கணுன்றது கிடையாது. அதனால் கொஞ்சம் வதங்க தண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கும். நீங்கள் உப்பு போடணும்னா போட்டுக்கலாம். நான் கடைசியில் சேர்த்துக்கலான்னு போடலை. அதுக்கப்புறம் இதில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றட்டும். வற்றினதுக்கப்புறம் நம்ம வந்து மித்த மசாலா பொருட்களை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு தக்காளி வதங்கிடுச்சு. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் வந்து இப்போ மசாலா பொருள் வந்து சேர்க்கலாம். ஒரு சிலர் வந்து நமக்கு தெரியல, இது எப்படி சேர்க்கணும்னு தெரியல, கறிக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ சேர்க்காதீங்க. அரைக்கும் போது சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இது ஒரு 1/4 ஸ்பூன் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து வத்தப்பொடி, அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி. ரெண்டுமே ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. இது இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ள குழம்பு பொடி இருக்குன்னா அதை 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது ரொம்பலாம் கிண்ட வேணாம். இந்தா போட்டிங்களா, இந்தா கிண்டியாச்சா, அவ்வளோதான். அடுப்பை அமர்த்திட்டு நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கிண்டிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம். நீங்கள் வந்து மசாலா பொடி இப்போயே போட்டிங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து நம்ம மசாலா எப்படி போட்டாலும் கருகுன மாதிரியே தெரியும். அதனால் நீங்கள் இந்த ஸ்டேஜில் போட வேண்டாம். தேங்காய் அரைக்கும் போது நம்ம இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் அந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். இது ஆறுனதுக்கப்புறம் எப்படி அரைக்கலான்னு காட்டுறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து அது கூடவே நம்ம வந்து ஒரு 1/4 கப் தேங்காய் சேர்த்துக்குவோம். தேங்காய் எதுக்கு அப்படின்னா திக்னஸ்க்காக தான். கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் தேங்காய் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை வேண்டாம் அப்படின்னாலும் சேர்க்க வேண்டாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அது ரெண்டையுமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ அரைச்சிட்டு வர பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த எண்ணெயை ஊற்றிக்கலாம். தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு வெந்தயம் போடணும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதை வந்து கடுகு வெந்தயமும் போட்டுக்கலாம். கடுகு வந்து நல்லா வந்து வெடித்து வரணும். அப்படின்னா தான் நமக்கு வந்து கடுகு வந்து கசக்காது. இல்லைன்னா கடுகோட டேஸ்ட்டு வந்து மாறிடும். நல்லா கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நல்லா கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சா. இந்த அளவுக்கு வெடித்தா தான் வந்து நமக்கு வந்து டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா கடுகு வந்து ஒரு காரண மாதிரி ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கடுத்து இதில் வந்து ஒரு 2 வத்தல் சேர்த்துக்கலாம். எல்லோரும் கருவேப்பிலை இப்போயே போடுவாங்க. எனக்கு வந்து போட்டால் கொஞ்சம் தெறிக்கிற மாதிரி இருக்கிறதுனால நான் வெங்காயம் போட்டுட்டு தான் போடுவேன். ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் வந்து நல்லா நறுக்கி வச்சுக்கோங்க. பொடிச்சு பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து டேஸ்ட் கொடுக்கும். ஃபஸ்ட்டே நம்ம சின்ன வெங்காயம் போடுறதுனால போட்டுருந்துக்கலாம், நல்லா தான் இருந்திருக்கும். அது கூட கருவேப்பிலையெல்லாம் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு இந்த வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பேஸ்ட்டை அரைச்சி வச்சோம்னா அந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா இந்த அளவுக்கு மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மையாக அரைச்சாதான் நமக்கு வந்து குழம்பு நல்லா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு மையாக அரைச்சி எடுத்துக்கிறத நம்ம வந்து இந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதுக்குள்ளே போட்டுக்குவோம். போட்டு நல்லா இதிலே கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் புளியை நம்ம வந்து கரைச்சி ஊற்றணும். இது நல்லா இப்படி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நல்லா ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நம்ம கரைச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து புளிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. இதுவே நாட்டு தக்காளியாக இருந்துச்சுன்னா புளியை கம்மி பண்ணிக்கோங்க. நான் இப்போ புளி ஊற்றுறேன். ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
கிண்டி விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நிறைய வேணும் அப்படின்னா நிறைய தண்ணி ஊற்றிக்கோங்க, கம்மியாக வேணும் அப்படின்னா கம்மியாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து எப்படின்னா உங்களுக்கு நிறையா பேர் இருக்காங்க வீட்டில், நிறையா வேணும் அப்படின்னா கூட கொஞ்சம் தேங்காய் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிரேவி வரும். இதில் வந்து எனக்கு வந்து இது வந்து ரொம்ப கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் எனக்கு தேவையான அளவுக்கு இப்போ வந்து நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம மிக்சி ஜார் இருக்குல்ல, மிக்சி ஜாரை கழுவி வந்து தண்ணியை ஊற்றிக்கலாம். அதுக்கடுத்து இன்னும் எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணியை வந்து நம்ம ஊற்றிக்குவோம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு, ஏன்னா அது வந்து நல்லா கொதித்து சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதனால தான் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற தண்ணிக்கு விட்டுருவோம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக உங்களுக்கு அது வந்து கட்டித்தன்மை போடும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நான் வந்து அதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு புள்ளி வந்து உப்பு கூடின மாதிரி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம கத்தரிக்காய் போடும்போது அந்த உப்பு வந்து பேலன்ஸ் ஆயிரும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கட்டும். அப்படின்னா தான் இது வந்து நமக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு கொதி வர்ற வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் அது கட்டியாக ஆரம்பிச்சிடும். கிண்டாமல் அப்படியே மூடி வச்சுக்கிறதுனால வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே கிண்டி விடுங்க. அது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சிட்டிங்க அப்படின்னா அது அப்படியே பாதி அளவுக்கு வற்றி வரும். பாதி அளவுக்கு வற்றி வந்ததுக்கப்புறமேல்ட்டு நம்ம வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜ் வரைக்கும் விட்டுருவோம். இப்போ நான் அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறேன். வச்சுட்டு மூடி வச்சுட்டு போகிறேன். நெக்ஸ்ட்டு அந்த மூடினதுக்கப்புறம் ஒரு 10 to 15 minutes ஆகும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை இங்கே பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக வந்து எண்ணெய் திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. எண்ணெய் பிரிய ஆரம்பித்த நேரத்தில் வந்து நம்ம கத்திரிக்காய் ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அது மேலே தெரிக்கும், கையில் படாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா குழம்பு கட்டியாக இருக்குல்ல. நம்ம அவ்வளோ அப்பவுமே ஊற்றும் போது வந்து நமக்கு ரொம்ப தண்ணியாக தெரிஞ்சது பார்த்தீங்களா. இப்போ பாருங்கள் கட்டி ஆயிடுச்சு. அதனால் நம்ம அவ்வளோ தண்ணி ஊற்றணும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நேரம் குக் ஆக ஆக கட்டி ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் தண்ணி வந்து நம்ம பார்த்தும் போது கொஞ்சம் பார்த்து ஊற்றிக்கணும். இப்போ லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறக்காக கிளறி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டியாச்சா? ரொம்ப போட்டு கிண்டினாலும் வந்து கத்திரிக்காய் உடஞ்சி போயிடும். அதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுக்குவோம். கத்திரிக்காய் வந்து அந்த குழம்புல கொஞ்சம் நேரம் மிக்ஸ் ஆகட்டும். அதுக்கடுத்து ஒரு தடவை எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ வந்து நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிரும். இப்போ இதை வந்து நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ஸ்டேஜில் கூட சேர்த்துக்கலாம்.
உப்பு கரெக்டாக இருக்குது. அதுக்கடுத்து இதை வந்து உங்களுக்கு காரம் அதிகமாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. புளிப்பு காரத்தை பேலன்ஸ் பண்ணும். எனக்கு கரெக்டாக இருக்குது. அப்படியே இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் இன்னும் கொஞ்சம் கொதிச்சு இன்னும் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிட்டோம்னா சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து குழம்ப ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இதை வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், நமக்கு பிரியாணிக்கும் நல்லாயிருக்கும். இதை வந்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக கத்திரிக்காய் பிடிக்காதவங்க, புளிக்குழம்பு பிடிக்காதவங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. இதே மாதிரி வேறு ரெசிபி வேணால் comment பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.